பிக் பாஸ் சீசன் நைன்ல இந்த லவ் கண்டென்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நேற்று லைவ்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த லவ் கண்டென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் ஈடுபட்டிருக்காங்கன்னா, ஒன்று அரோரா, இன்னொன்று துஷார், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதிரை, அப்புறம் எஃப்ஜே. ஸோ இவங்க நாலு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக மக்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட்ல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது இவனுங்களாம் எதுக்காக உள்ள வராங்க அப்படின்றத மறந்துட்டு டோட்டலாக வேற ஒரு இதில் போவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு பேர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த லவ் கண்டென்ட்டுக்கும் பிக் பாஸ் சீசனுக்கும் பயங்கரமான ஒரு கனெக்ட் இருக்குங்க. ஏன்னா எல்லா சீசனுமே லவ் கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆகும். அதாவது ஒரு ரீச் ஒன்று இருக்கும். அதாவது ஓகே இப்போ ஒரு லவ் வந்து ஒன்று பிக்கப் ஆயிடுச்சு, சரி ஓகே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஆர்வமாக பார்ப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியில் ஏதாவது ஒரு லவ் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர்ந்ததே கிடையாது. ஏன்னா முக்கால்வாசி இங்கே வர்றது லவ் இல்லை, ஃபுல்லாக ஃபேக்கு. அதாவது அந்த சமயத்தில் ஓகே ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுவானுங்க. ஸோ அந்த வகையில் இந்த ரெண்டு லவ்வும் பார்த்தீங்கன்னா ஃபேக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இப்போதைக்கு சொல்ல முடியல. ஆனால் அந்த அரோரா அப்புறம் துஷார் இருக்குல்ல, இந்த கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஆதிரை அப்புறம் அந்த எஃப்ஜே இருக்காங்களா அந்த கண்டென்ட்டை பார்த்துட்டு வந்துருவோம். ஏன்னா அதில் அவங்க மட்டும் ஈடுபடல, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கெமியும் கொஞ்சம் சில வேலைகள் பார்க்குறாங்க. அது என்ன வேலை, மாமா வேலையா என்னன்னு தெரிலங்க, அது எதுக்கு இந்த வேலை பார்க்குறாங்கன்னு தெரில. எனிவேஸ் அதில் ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஃப் நேற்று இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நேற்று லைவ்ல நடந்தது. நேற்று சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோ அடுத்தடுத்து விட்டதுனால இதனால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஏன்னா நேற்றே வீடியோ போட்டிருப்பேன். ஆக்சுவலாக நேற்று லைவ்ல பார்த்தீங்கன்னா இவனுக்கு அட்ராசிட்டிஸ் தாங்க முடியல. ஃபுல்லாக எல்லாம் அவ்வளோ பெரிய பிக் பாஸ் வீட்டில் இடமே இல்லாத மாதிரி ஒருத்த மடியில் ஒருத்தன் படுத்ததுக்கு படுத்துக்கிறதும், ஒரே சேர்ல ரெண்டு பேர் உட்காந்துக்கிறதும், ஏன்னா வேற இடமே உங்களுக்கு கிடைக்கலடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுலேயும் ரொம்ப கொடுமை வந்து பார்த்தீங்கன்னா ஆதி இது அரோராவும் துஷாரும் தான். ஸோ அவங்க பண்ண அந்த சம்பவத்துக்கு நான் அடுத்து வரேன். முதல்ல இந்த ஆதிரை அப்புறம் எஃப்ஜே இருக்குல்ல இந்த மேட்டருக்கு வரேன். ஸோ எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு போல. அதனால எஃப்ஜே பார்த்தீங்கன்னா தனியாக போய் ஒரு இடத்துல படுத்துட்டு இருக்கான். ஆதிரையை வந்து இங்கேருந்து அவன் என் கூட பேசுறது இல்லை, அவனுக்கும் எனக்கு லைட்டாக டஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே இங்கே கெமி என்ன பண்ணுறாங்க, ஏ எஃப்ஜே இங்கே வாடா இங்கே வாடான்னு கூப்பிட்டு போயிட்டு ஆதிரை மடியில் படு அப்படின்ற மாதிரி படுக்க வைக்கிறாங்க. ஏதோ ஒரு பச்சை புள்ள தூங்க தெரியாது, அதனால போய் படுக்க வைக்கிறாங்க. எனிவேஸ் ரெண்டு பேரும் அவர் மடியில் அவங்க போய் படுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எங்கள் விஷயம் என்னன்னா, இதில் வந்து லவ் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. கமெண்ட்ஸ்ல என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதில் லவ் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரியல ப்ரோ. ஏன்னா லவ் வந்து இருக்கிறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கண்டென்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை வந்து சொல்லி அமைச்சிருப்பாங்க, இப்படி போனேன்னா இந்த மாதிரி லவ் கண்டென்ட்னு ஒன்று பண்ணு, அப்போ தான் மற்றவங்களோட நீ ஈஸியாக ரீச் ஆவ. அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா உண்மை தான். அதாவது இருபது கண்டஸ்டன்ட் இருக்காங்களே, இதில் லவ் கண்டென்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறவங்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ரீச் ஆகிடுவாங்க. ஓ ஓகே இவங்களுக்கு வந்து காதல் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு ரீச் இருக்கணுன்றதாலே இந்த மாதிரிலாம் இனிஷியலாகவே பண்ணுறாங்களோ. வந்து நாலு நாள் தாண்டா ஆகுது, அதுக்குள்ளேயே நீங்கள் என்ன எதுக்காக வந்தீங்கன்னு மறப்பீங்க. இதில் வேறு எஃப்ஜே சொல்கிறாரு, சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பாட்டு எல்லாத்தையும் வந்து ரீச் பண்ணுறதுக்கோசம் வந்தேன், மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்கிறதுக்கு வந்தேன். அதாவது இவங்க சொல்கிற கருத்துக்கள் வந்து இதுதான், அதாவது இந்த மாதிரி போயிட்டு ஃப்ரீ டைம் வேணால் போய் மடியில் படுத்துக்கோங்க அப்படின்ற கருத்துக்கள் தான் பார்த்தீங்கன்னா புனிதமான கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனிவேஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரைக்கும் எஃப்ஜேக்கும் வந்ததுல அது வந்து பக்கா ஃபேக் அப்படின்ற மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கூட ஜென்யூனாக ஒரு கனெக்ஷன் வந்த மாதிரி நான் பர்சனலாக ஃபீல் பண்ணல. ஏன்னா லைவ் பார்க்குறோம், ஸோ ஷோஸ் பார்க்குறோம் அப்படின்னும் போது அதில் வந்து ஃபுல்லாக ஒரு கண்டென்ட் எப்படி க்ரியேட் பண்ணணும். இப்போ லாஸ்ட் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட் ஒன்று பண்ணாங்க. அது லவ் கண்டென்ட்டாக என்ன கண்ட்ராவினே தெரில. அதாவது விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தர்ஷிகாவையும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அசின் அவங்க அவங்களையும் ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருந்தா அப்படி. ஆனால் தர்ஷிகா கூட தான் ஃபஸ்ட்டு கனெக்ட் ஆனார். அது வந்து லவ் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். அது வந்து க்ளீனாக தெரிஞ்சுது. அது ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா பியூராக லவ் இருந்தது. அதாவது தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசின் மேலே இன்ட்ரெஸ்ட், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷால் மேலே இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரியாக போயிட்டு இருந்தது. எல்லாம் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. விஷாலை போட்டு செதுக்கிட்டாங்கன்னு சொல்லணும். ஆனால் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதில் வந்து ஜென்யூனாக லவ் இருந்தது. தர்ஷிகா உண்மையில் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. அதாவது இங்கே வந்து லவ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது வந்து இப்போ வரைக்கும் தெரியல கிளியராக. ஆனால் இப்போதைக்கு ஆதிரை எஃப்ஜே மேட்டரை பார்க்கும்போது அதில் பெருசாக கனெக்ஷன்லாம் இல்லை. சும்மா ஒரு ஃபேக்காக ஒரு லவ் கண்டென்ட் வந்து ட்ரை பண்ணுறாங்க. பக்காவாக ஃபேக்காக தெரியுதுங்க. அட்லீஸ்ட் ஒரு பத்து நாள் போயிருக்கணும், ஒரு கனெக்ஷன் வந்திருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு விஷயம் பண்ணியிருந்தா பரவாயில்ல. நாலு நாள்லேயே கூப்பிட்டு மடியில் பட்டு வச்சுக்கிறது இதெல்லாம் ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக ரொம்ப ஓவராக தெரியுது. ஒரு சண்டையில் போட்டுக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனிவேஸ் இப்போ இந்த மேட்டருக்கு வருவோம். அதாவது இந்த அரோராவுக்கும் இந்த துஷாருக்கும் ஒரு கனெக்ஷன் போகுதுல்ல. ஏம்மா அரோரா என்னன்னு சொன்ன அவனை தம்பி தம்பின்னு தானே சொன்னேன், ஆனால் நீ பண்ணுற வேலைகள்லாம் அப்படி இல்லையே அப்படின்ற மாதிரி ட்விட்டரில் நிறைய பேர் அந்த கிளிப்ஸ் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஏமா தம்பி தம்பின்ட்டு கண்ணிலே போட்டு தாக்கிட்டியே, இப்போ இந்த துஷாரோட ஃபேன் பேஸ்லாம் இருந்ததுல அவனுங்களாம் அவள்தான்டா முடிஞ்சுது, அக்கா கண்ணிலே சாச்சிட்டா, இதுக்கப்புறம் ஆட்டத்தை கலைச்சிட்டு போங்க, வேற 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 ஆளை ஃபாலோ பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி அரோரா ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அவங்க அக்கா வந்து சாஞ்சிட்டா, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாட்டர் மெலனை ஃபாலோ பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது வந்த விஷயம் என்ன எதுக்குன்னு மறந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வேற விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் அரோரா இருக்காங்கல்ல, அவங்க வந்த விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து இங்கே நிறைய பேர்கிட்ட பழகணும் பேசணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. அதை வந்து அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. என்ன முதல்ல எல்லார்கிட்டையும் பேசி பழகிட்டு அதுக்கப்புறம் துஷார்கிட்ட வந்திருக்கலாம். இன்னும் அவங்க பழக வேண்டிய ஆட்களே பிக் பாஸ் வீட்டில் சில பேர் இருக்காங்க. அவங்க டீலக்ஸ் வீட்டில் தான் அதிகமாக டீலக்ஸ் ரூமா அதில் பத்தி அதில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்க நிறைய பேர்கிட்ட அவங்க கனெக்ஷன் அவங்களுக்கு வரல. இருந்தாலும் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வேற விதமான ஒரு கனெக்ஷன் துஷார் கூட வந்ததுனால தம்பி இது தம்பின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப டீப்பாக போயிடுச்சு. இப்போ இந்த ஆதிரை எஃப்ஜேவும் சரி, அதே மாதிரி அரோரா துஷாரும் சரி, இவங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, கோட் வேர்டு யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப சீக்கிரட்டாக அவங்களுக்குள்ள இருக்க இதை வந்து பார்த்தீங்கன்னா பரிமாறிக்கிறாங்க. அதாவது அரோராவும் துஷார் என்ன பண்ணுறாங்க, எழுதி காமிச்சிக்கிறாங்க. கையில் வந்து எழுதி காமிக்கிறது அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ண. அதே மாதிரி ஆதிரையும் எஃப்ஜேயும் பார்த்தீங்கன்னா கையில் எழுதி காமிக்கிறாங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா காதில் போயிட்டு குசு குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் வந்து பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதாவது எப்படி ஜூம் எங்கே வைக்கணுமோ அங்கெல்லாம் வைக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஓரளவுக்கு நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, யாரை பற்றி பேசுகிறானுங்க, எதுக்காக இதெல்லாம் பண்ணுறானுங்க. ஸோ அப்படின்றத மோஸ்ட்லி கெஸ் பண்ண முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி ஓகே, இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி போட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தேன். பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம் எப்படி ப்ராக்ரஸ் ஆகுது, அதுக்கப்புறம் இதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று லைவ் பார்த்தேன் பாருங்க, உண்மையாக அங்கே தெரிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக லைவ்ல வந்து கிளியராக தெரிஞ்சிருச்சு இவனுங்க வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டானுங்க.
அரோரா வந்து துஷாரை தம்பி மாதிரி பார்க்கறதுலாம் இல்லை, முடிஞ்சு போச்சு அந்த கதை. அதே மாதிரி ஆதிரைக்கும் எஃப்ஜேக்கும் பார்த்தீங்கன்னா இது அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது. அதாவது இது பக்கா ஃபேக்குன்னு ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு நேச்சுரலான கிராஜுவலான க்ரோத் மாதிரி தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டை நம்ம கிரியேட் பண்ணணும், நம்ம லவ் கண்டென்ட் பண்ணால் ஈஸியாக ரீச் ஆகிடும் அப்படின்றதுக்காகவே ஒரு க்ரோத் வந்து அவங்க கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் ஜென்யூனாக சொல்லுங்களேன், இது வரைக்கும் பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியில் எந்த லவ்வுமே வந்து சேர்ந்ததில்லை. இவனுங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே லவ் பண்ணணும், அதாவது எப்படி சொல்கிறது, ஜென்யூனாக ஒரு கனெக்ஷன் வந்து லவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. லவ் அதாவது ஒரு அஃபெக்ஷன் ஒரு ஏதோ ஒன்று வந்து வந்து பார்த்தீங்கன்னா லவ் வருதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து கண்டென்ட்டுக்காக மட்டும்தான் சும்மா அந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு ஹைப் வரும் அப்படின்றதுக்கோசம் லவ் பண்ணுறாங்க அது மாதிரி ஒரு மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து எது வந்தாலும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா நேற்று நான் ஒரு எடிட் ஒன்று பார்த்தேங்க. ஆக்சுவலாக பூர்ணிமா இருக்குல்ல, பூர்ணிமா நிக்சன்லாம் அது லவ் கண்டென்ட் இல்லை, இருந்தாலும் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தோம் அப்போ. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எடிட் போட்டு ஆதிரை பார்த்து நீ நான் ஒன்றும் யாருன்னு உனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி போட்டு இந்த ரஜினி டைலாக் கூலி படத்தில் அந்த ஃப்ளாஷ்பேக் போகும் பார்த்தீங்களா, அங்கே வந்து பூர்ணிமா நிக்சன் பேசுகிற மாதிரி. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டு எடிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சோஷியல் மீடியா பார்க்கும்போது இந்த மாதிரி உனக்கு பண்ணுற கிரிஞ்சி வேலையெல்லாம் எடுத்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எப்படி போக போகுதுன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லவ் கண்டென்ட் பயங்கரமாக ப்ராக்ரஸ் ஆகி இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போக போதா? இதில் இப்போதைக்கு அறிகுறிகள் யாருக்கிட்ட அதிகமாக இருக்குன்னா அரோரா துஷார் இருக்குல்ல, இந்த இதுக்கிட்ட மட்டும் இந்த இது ஆளுங்கிட்ட மட்டும் தான் கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா துஷார் அமைதியாக இருந்தாலும் அரோரா அமைதியாக இருக்க மாதிரி தெரியல, ரொம்ப கொஞ்சம் டீப்பாக இருக்க மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக ஃபீல் ஆகுது. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நேற்று லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன், இந்த லவ் கண்டென்ட் எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேக். அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட் எல்லாமே ஃபேக். இது வரைக்கும் இத்தனை சீசனாக பார்த்ததை வச்சு சொல்கிறேன். மாஞ்சு அப்படியே அப்படியே மாங்கு மாங்கு லவ் பண்ணுவானுங்க, அப்படியே அவ்வளோதான் உயிரை கொடுக்குற மாதிரி பேசுவானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. ஆனால் பிக் பாஸ் வீட்டு விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ யாரோ நான் யாரோ அப்படின்ற மாதிரி ஒருத்தன் கூட இது வரைக்கும் சேரலைங்க. அதுதாங்க ஹைலைட்டாக இருக்குது. எவனாவது ஒருத்தனை இத்தனை சீசனில் வந்து எவ்வளோ லவ் கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆகுது, ஒன்றாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனா அதுக்கப்புறம் வந்து பேசிக்க கூட மாட்டானுங்க. அந்த அளவுக்கு தான் இந்த இடத்துல லவ் கண்டென்ட் இருக்கும். ஏன்னா சும்மா ஒரு ஹைப் மக்கள்கிட்ட வந்து பாத்தி மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக குஷி படுத்துறதுக்கோசம் சில விஷயம் பண்ணணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இங்கே பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ரெண்டு ஜோடியில் ரெண்டு ஜோடியில் ஏதாவது ஒரு ஜோடி ஜோடி வந்து சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது பிரிச்சு விட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.